காலத்தி தாசியா, ஒன்பதாவது பெண், ஜௌஜி ரஃபீஉல் இமாதி தவீலுன் நஜாதி அலீமுர் ரமாதி கரீபுல் பைத்தி மினன் நாதி. எதுகை மோனை என்று சொல்கின்ற கடைசி எழுத்துக்களெல்லாம் ஒரே எழுத்துல முடிவடைகின்ற மிக அழகான ஒரு வர்ணனையை தன்னுடைய கணவருக்கு இந்த பெண்மணி செய்திருக்கிறாள். என்னுடைய கணவன் யாரென்றால் ஜௌஜி ரஃபீஉல் இமாது. இமாத் என்பது ஒரு கூடாரம் அமைக்கிற போது அந்த கூடாரத்தினுடைய கூம்புல உச்ச பகுதி, அதுல இருக்கக்கூடிய அந்த மேல் கூரைய மேலுக்கு அப்படியே தூக்கி காட்டுகின்ற அந்த நடுக்கம்பு தான் இமாத் என்று சொல்லப்படும். அந்த இமாத் எந்த அளவுக்கு உயர்ந்திருக்குமோ அந்த அளவுக்கு தான் அந்த கூடாரத்தினுடைய உச்சம் அந்த உயர்நிலை காணப்படும். மற்ற எல்லாமே வளைச்சிருக்கிற எல்லாமே கொஞ்சம் கொட்டாங்காம்பா தான் இருக்கும். நடுவுல இருக்கிறது தான் அந்த உச்சமான ஒரு நீளமான கம்பு. இதுக்கு தான் ரஃபியுல் இமாத். தன்னுடைய கணவனை இந்த பெண்மணி சொல்ற போது எங்களோட ஊருக்குள்ள இருக்கிறவர்கள்லேயே ஒரு உயர்ந்த மனிதர் இவர்தான். உயர்ந்த மனிதர் என்று இந்த இடத்துல சொல்வது அவருடைய நீளத்தை அல்ல, சமுதாயத்துல அவருக்கு இருக்கக்கூடிய மதிப்பு. இந்த ரஃபியுல் ஐமாதுக்கு இன்னும் சில அறிஞர்கள் கருத்து சொல்கிற போது அதிகமாக விருந்து தருகின்ற, வார போற எல்லாருக்கும் விருந்தோம்பல் செய்கின்ற ஒரு மனிதர். ஜாஹிலிய கால வழக்கம் என்னன்னு கேட்டா, யாரு சமுதாயத்துல பெரிய கௌரவம் உள்ளவங்களாக இருக்கிறாங்களோ இவங்களோட விட்டதான் எல்லாருமே தேடி தேடி வருவாங்க. இரவையில வந்து கதவை தட்டுறதாக இருந்தாலும் சரி, அவசரத்துக்கு தேவைக்கு வந்து உதவி கேட்கிறதாக இருந்தாலும் சரி, எல்லாருமே வந்து இப்படியான மனிதர்கள் யாரெல்லாம் ரஃபியுல் ஐமாதுகளாக இருக்கிறார்களோ இவர்களிடம்தான் வருவார்கள். இப்படியான எல்லோரும் தேடுகின்ற ஒரு பெருமதி வாய்ந்த ஒரு மனிதர் தான் என்னுடைய கணவர். தவீலுன் நஜாதி. நஜாத் என்பது இடுப்புல வாள் வைத்து பயன்படுத்துகின்ற மனிதர்கள் ஜாஹிலிய காலத்தினுடைய அவங்களோட நாகரிகம் என்னன்னு கேட்டா அவங்களுடைய வீரத்தையும் அவங்களுடைய பாதுகாப்பையும் காட்டுவதற்காக வேண்டி வாளுக்கென்று ஒரு உரையை தன்னுடைய இடுப்போடு சேர்த்து என்ன செய்வாங்க, இணைத்துக் கொள்வார்கள். இந்த வாளுடைய உரைக்குத்தான் நஜாத் என்று சொல்லப்படும். எனவே தவீலுன் நஜாதி, நீளமான வாளுரையை தன்னோடு வைத்துக் கொள்ளும் ஒரு மனிதர். அப்ப கொட்டானாக்களுக்கும் சின்னாக்களுக்கும் பெரிய ஒரு உரையை இடுப்புல கட்டிட்டா நல்லா இருக்குமா? இல்ல, எங்கேயாவது போய் கால் தடை மாறி விழுந்துருவாங்க. உரை நீளமாக இருக்குதுன்னு அர்த்தம். ஆளும் நீளமாக இருந்தால் தான் உரையும் நீளமாக இருக்கும். எனவேதான் இவர் ஒரு நீண்ட மனிதர், உயர்ந்த ஒரு மனிதர். மேலுக்கு வந்திருக்கிற ரஃபியுல் ஐமாதுடைய அர்த்தம் வேற, கீழுக்கு வந்திருக்கக்கூடிய தவீலுன் நஜாதுடைய அர்த்தம் வேற. இன்னும் சில அறிஞர்கள் இதை விளங்கப்படுத்துகிற போது தவீல் என்பது அவருடைய உடலின் அளவை சொல்லப்பட்டது அல்ல. நீண்ட வாளுரை என்பது பெரிய வாள் தூக்குறதாக இருந்தால் அந்த அளவுக்கு வீரம் இருக்கணும். அகொள்ற வீரத்துக்கு ஏற்ற மாதிரி, கை பலத்துக்கு ஏற்ற மாதிரி வாள் கொட்டானாக இருக்கும், நடுநிலையாக இருக்கும். ஆனா இவர் வந்துகிட்டு நல்ல கை வேகம் உள்ள ஒரு மனிதர். எனவேதான் இவருடைய வாளுடைய உரையை பார்த்தாலே விளங்கும் பெரிய ஒரு வாள் வச்சிருப்பாரு. அவ்வளவு பெரிய வாளை உருவி வார போறவங்களுக்கெல்லாம் சண்டை செய்கிற அளவுக்கு ஒரு ஆளாக இருக்கிறதாக இருந்தால் இவர் ஒரு வீரன். அந்த வீரன் என்பதை சொல்வதற்காகத்தான் இந்த சொல் பயன்படுத்தப்பட்டுள்ளது. அப்ப கணவனை சொல்லக்குள்ள சமுதாயத்துல உயர்ந்த ஒருத்தர், அதே மாதிரி ஒரு வீரன், இதெல்லாம் பெண்களுடைய எதிர்பார்ப்பு. சில பெண்கள் இருப்பாங்க, கணவர் எனக்கு என்ன செய்கிறார், என்னை பற்றி அவருடைய பார்வை என்ன, இதெல்லாம் பெருசா இருக்காது. அவர் யார், சமுதாயத்தில் அவருடைய அந்தஸ்து என்ன, கௌரவம் என்ன, இதை மட்டும் மதித்து மனதில் பெருசாக கணவனை கற்பனை செய்து வாழ்கின்ற பெண்கள் இருப்பார்கள். அப்படியான ஒரு பெண் தான் இந்த பெண். கணவனுடைய சிறப்பம்சத்தை தான் சொல்லி போறா. அவர் என்னோட எப்படி இருக்கிறார் எதையும் சொல்லல. அலீமுர் ரமாதி, ரமாத் என்பது சாம்பல், நிறைய சாம்பல் தன்னுடைய உடலில் பட்டிருக்கும் ஒரு மனிதர். சாம்பல் படுறதால என்ன சிறப்பு இருக்குது?
வாழ்க்கையுடைய தேவைக்கு போதுமான அளவுக்கு சமைச்சா அது அடுப்போட நின்றும். ஆனா வார போற எல்லாருக்குமே சமைச்சு கொடுக்கணும் என்று தன்னை அர்ப்பணிக்கிற ஒரு ஆளாக இருந்தால் அவங்க அடுப்பை ஊதி ஊதி சாப்பாடுகளை செஞ்சு செஞ்சு உடம்பு முழுக்க அதிமுர் ரமாது சாம்பல் படிந்து போயிருக்கும். அப்படி நான் அர்த்தம். அவரை அவர் வைத்த மட்டும் நிரப்புகின்ற ஒரு ஆள் அல்ல. ஊர்ல யார் வந்தாலும் யார் போனாலும் எல்லாருக்குமே சாப்பாடுகளை சமைச்சு போடுகின்ற ஒரு ஆள். கரீபுல் பைத்தி மினன் நாதி, கலகத்துக்கு பக்கத்தில் வீடு உள்ள ஒருத்தர். கலகம் என்று சொன்னால் பாராளுமன்றம். இந்த காலத்துல கலகம்ன்றது விளையாட்டு கழகம் தான் இருக்குது. நாதி ஃபுட்பால் விளையாட்டு கழகம், கிரிக்கெட் விளையாட்டு கழகம், இப்படி என்ன செய்வாங்க, கழகங்கள் வச்சுக்குவாங்க. ஜாஹிலிய காலத்துல கழகம் என்று சொன்னால் அவனோட பாராளுமன்றம். பாராளுமன்றத்துக்கு பக்கத்துல யாருக்கு வீடு இருக்கும்? அதனுடைய உறுப்பினருக்கு தான் இருக்கும். என்ன நடந்தாலும் அவசரமாக கூட்டம் கூடுறது, அவசரமாக ஊர் முடிவுகள் எடுக்கிறது, இதுக்கு அவங்க வந்து போகணும்ன்றதுக்காக வேண்டி பாராளுமன்றத்தை அந்த நாதிகளை வளைச்சி அவசரமாக கூப்பிட்டா, நாதான்னா என்ன அர்த்தம்? கூப்பிட்டான். கூப்பிட்ட உடனே விளங்கி அவசரமாக வந்து சேர்ற ஆட்களாக இருந்தா தான் நாதின்னு சொல்லுவாங்க. அதுக்கு குர்ஆன்ல வந்துட்டு ஃபல் எதுஉ நாதியா, அவங்க கூப்பிடுறாக்களை எல்லாம் கூப்பிட்டு கட்டும். அல்லாஹ் சொல்றான் சனதுஉ ஜபானியா, நாங்க கூப்பிட வேண்டிய ஜபானியாக்களை நாங்க கூப்பிடுவோம். அப்ப வீரர்களை பார்த்து புத்திஜீவிகளை பார்த்து தான் பாராளுமன்றத்துக்கு பக்கத்துல எப்ப கூப்பிட்டாலும் வரணும்ன்றதுக்காக வேண்டி அவனோட வீடுகளை அமைச்சு கொடுப்பாங்க. இந்த என்னுடைய கணவர் யார் தெரியுமா? பாராளுமன்றத்துக்கு பக்கத்தில் வீடு உள்ள ஒருத்தர்னா அவர் ஒரு பெரிய ஒரு சிறந்த புத்திஜீவின்னு அர்த்தம். எப்ப வேணும்னாலும் கூட்டம் கூடும், எப்ப வேணும்னாலும் இவங்க போகணும், ரெடியாக இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு ஆள் இவர். அதான் கரீபுல் பைத்தி மினன் நாதி, கழகத்துக்கு பக்கத்தில் வீடு உள்ள ஒருத்தர். சொல்ல போனால் தன்னுடைய கணவன் சமுதாயத்தில் உயர்ந்த ஒருத்தன், என்னுடைய கணவன் ஒரு வீரன், என்னுடைய கணவன் தாராளமான தர்மம் செய்கின்ற ஒரு மனிதன், என்னுடைய கணவன் ஒரு சிறந்த புத்திஜீவி, சிறந்த புத்திசாலி. இதெல்லாமே ஒரு மனைவியினுடைய எதிர்பார்ப்பு. இது எல்லாருடைய எதிர்பார்ப்பும் அல்ல. மேற்கு நாங்க பார்த்தோம், ஒவ்வொரு பொம்பளையிலும் ஒவ்வொரு வித்தியாசம். இந்த பொம்பளை எப்படியானவ? இவ சொன்ன வாசகங்களை பார்த்தா இவர் வீட்டுக்குள்ள என்னோட நல்லா நடக்கிறாருன்னு சொல்லல, நல்லா சாப்பாடு தாராருன்னு சொல்லல, வீட்டுக்குள்ள என்ன நல்லா அரவணைக்காரு, அவருடைய உடலியல் ரீதியான விஷயங்கள் எதையும் பேசல. அவ பேசின எல்லாமே என்னது? கணவனுடைய கௌரவத்தை தான் பேசுறா. இப்படியான மனநிலையில உள்ள பொம்பளைகள் இருப்பாங்க. இவங்களோட எதிர்பார்ப்பு, இவங்களோட முழு விஷயங்களும் என்னன்னு கேட்டா கௌரவமான ஒரு கணவர், ஊருக்குள்ள மதிப்புள்ள ஒரு கணவர் வேணும்.
இவங்க வந்துக்கிட்டு வீட்டுக்குள்ள எப்படி இருந்தாலும் பெருசாக பொருட்படுத்த மாட்டாங்க, அந்த மதிப்பைத்தான் பெருசாக பார்ப்பாங்க. இந்த மனோநிலை உள்ளவங்க மதிக்கப்படணும். அதே மாதிரியான ஆட்களை தான் என்ன செய்வாங்க, திருமணத்துக்கு தேடுவாங்க. திருமணத்துக்கு பின்னாலேயும் அதே விஷயத்தை எதிர்பார்ப்பாங்க. இவங்களோட வாழ்க்கையில எப்போ உடை வரும் அப்படின்னு கேட்டா, இந்த சமுதாயத்துல கௌரவம் எப்ப அவங்களுக்கு குறைஞ்சிட்டோ அப்ப அவங்களோட மனசுல இருந்து என்ன செஞ்சிருவாங்க, அவங்களோட மதிப்பு மரியாதை எல்லாம் குறைஞ்சிரும். எனவேதான் இந்த பெண்களுடைய நிலவரங்கள் அறியப்படணும். இவங்க யாரு, இவங்களுடைய எதிர்பார்ப்புகள் என்னன்னு சொல்றத ஒவ்வொரு கணவன் என்ன செய்யணும், புரிஞ்சிக்கணும். புரிகிறதோட அந்த எந்த விஷயத்துல அவங்க எதிர்பார்ப்பு உள்ளவங்களாக இருப்பாங்களோ அந்த விஷயத்துல தன்னிடம் ஒரு குறைபாடு வராம பாத்துக்கணும். தன்னுடைய கணவருடைய இரக்கத்தை மட்டும் பெருசாக பார்க்கிற பொம்பளைகளா இருந்தா அதுல குறைபாடு வரக்கூடாது. கணவனுடைய கௌரவத்துல மட்டும் பெருசாக கண்ணுங்கிறது மாக்களாக இருந்தா அதுல குறைபாடு வராம பாதுகாத்துக்கணும். இதே மாதிரி மத்த மத்த எல்லா விஷயத்திலையும் என்ன லைன்ல என்ன எதிர்பார்க்கிறான்ற தன்னுடைய மனைவியை பற்றிய விஷயங்கள் எல்லாத்தையும் கணவன் புரிஞ்சுக்கணும். தன்னுடைய கணவனை பற்றிய எதிர்பார்ப்பு என்னிடம், என்னுடைய கணவனின் முழு எதிர்பார்ப்பு என்ன, எதுல குறைபாடு இருந்தா தாங்கிக்க மாட்டாரு, எதுல குறைபாடு இருந்தா அவர் சமாளிச்சு போவார்ன்ற விஷயத்தை கட்டாயம் என்ன செய்யணும், விளங்கிக்கணும். இதுதான் இந்த ஹதீசுகள்ல இருந்து நாங்க விளங்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது.